உடல் எதிர்ப்பு சக்தியாக இருக்கட்டும், அதே சமயத்தில் எலும்புகளோட வலு ரொம்பவே குறைவாக இருக்கும். அதுவும் குழந்தை பேர் அடைந்தவங்க, அதாவது ஆஃப்டர் டெலிவரி பார்த்தோம். வணக்கம், நான் உங்கள் Dr. Sangeetha முசிறியிலேருந்து பேசுகிறேன். சாதாரணமாக அந்த காலத்தில் எல்லார் வீடுகள்லையுமே அம்மி, அது போல் வந்து ஆட்டுக்கல்னு சொல்லக்கூடியது, உரல், உலக்கை, இது எல்லாருமே எல்லார் வீடுகள்லையுமே இருந்துச்சு. ஆனால் இப்போ வந்து என்ன பண்ணுறோன்னா, நம்ம வந்து அதை ஒரு என்ன சொல்கிறது, அழகுக்காக வந்து ஷோக்கு வைக்கிற மாதிரி சின்ன அம்மி, சின்ன ஆட்டுக்கல் இந்த மாதிரியெல்லாம் கூட சில பேர் பூஜை அறையிலெல்லாம் கூட வச்சுருக்கோம். அதனுடைய மகத்துவம் தெரிகிறதுக்காக நீங்கள் பூஜை அறையில் வச்சுருக்க வரையிலும் சந்தோஷம். ஆனால் அம்மியை ஆட்டுக்கல்ல எல்லாம் ஆட்டும்போது நமக்கு அது வந்து பார்த்தோன்னா அன்னைக்கு நமக்கு வந்து எலக்ட்ரிசிட்டி வசதி இல்லை, அதனால் பயன்படுத்தணும் அப்படின்னு இருந்தாலும் கூட அதனுடைய அதை பயன்படுத்தும் போது நமக்கு ஆரோக்கியம் சார்ந்த பல்வேறு நன்மைகள் கிடைக்கக்கூடியதாக இருந்திருக்கு. ஆனால் இப்போ நம்ம ஒர்க் பர்டன் அதிகமாக இருக்குது அப்படின்றதுக்காக நம்ம வந்து இந்த மாதிரியான திங்ஸ் எல்லாம் நம்ம யூஸ் பண்ணுறதே இல்லை. எல்லாமே ஓரமாக அது ஒரு ஒரு சாங்கியத்திற்காக வைப்பதன் போல் வந்து இந்த அம்மியெல்லாம் ஓரமாக வச்சுட்டு நம்ம வந்து என்னென்னா மிக்சி, கிரைண்டர் அந்த மாதிரி யூஸ் பண்ணிகிட்ருக்கோம் இல்லையா? ஸோ இந்த மாதிரி அம்மி வந்து தொடர்ச்சியாக யூஸ் பண்ணுறதுனால என்ன மாதிரியான நன்மைகள் கிடைக்குது அப்படின்றத இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இதுவரை நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னா Dr. Sangeetha Siddha channel subscribe பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணுங்கள். அதில் ஆல்ன்ற பெல்லையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடனே கிடைக்கக்கூடியதாக இருக்கும். இந்த அம்மியை வந்து தினமும் யூஸ் பண்ணுறது அப்படின்றது நமக்கு வந்து பார்த்தோன்னா ஒரு விதமான எக்ஸசைஸ் மாதிரி இருந்திருக்கு. இப்போ அப்போ இருந்த லேடிஸ்க்கெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா, அதாவது உடல் உபாதைகள் அப்படின்றது குறைவாகவே இருந்திருக்கு. இப்போ நம்ம இந்த அளவுக்கு வந்து ஆரோக்கியம் சார்ந்த பல்வேறு விதமான நாலேஜெல்லாம் இருந்தாலும் கூட நமக்கு சில வகையான உடல் எதிர்ப்பு சக்தியாக இருக்கட்டும், அதே சமயத்தில் எலும்புகளோட வலு ரொம்பவே குறைவாக இருக்கும். அதுவும் குழந்தை பேர் அடைந்தவங்க, அதாவது ஆஃப்டர் டெலிவரி பார்த்தோன்னா பெண்களினுடைய இடுப்பு வலி அதிகமாக இருக்கக்கூடியது, அதுபோல் மெனோபாசல் சின்ட்ரோமில் நிறைய ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், இது மட்டும் இல்லாமல் நிறைய பேருக்கு அதாவது ஆஃப்டர் தேர்ட்டி தேர்ட்டி ஃபைவ்லாம் வந்து இந்த ஹார்மோன் இம்பேலன்ஸ்னால ஃபைப்ரோசிஸ்டிக் டிசீஸ் இந்த மாதிரியெல்லாம் நிறைய ஏற்படுது இல்லையா? அதற்கு இந்த அம்மியில் அரைக்கும் போது ஒரு நல்ல தீர்வு கிடைக்கக்கூடியதாக இருக்குது. இந்த தொடர்ச்சியாக நம்ம அம்மியில் பயன்படுத்துகிறோம் அப்படின்னா, உங்கள் வீட்டில் அம்மி இருக்கா? நீங்கள் அம்மி இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ணுங்கள். ஆக்சுவலாக எனக்கு அம்மியில் அரைக்கிறது ரொம்பவே பிடிக்கும். ஸோ என்ன பண்ணுவேன்னா, அதாவது தினமும் முடிஞ்ச வரைக்கும், அதாவது எல்லாத்துக்கும் அம்மியில் அரைக்கிறதுக்கு நமக்கு நேரம் இருக்காது இல்லையா? ஸோ ஏதாவது ஒரு சட்னியோ அல்லது ஏதாவது ஒன்று மட்டும் பார்த்தோம்னா அம்மியில் அரைக்கிறதுக்காக யூஸ் பண்ணுவேன். ஸோ உங்களுக்கு அது பிடிக்கும் அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி வந்து அம்மியில் அரைக்கும் போது நமக்கு அது வந்து ஒரு நல்ல எக்ஸசைஸாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ப்ள பிளட் சர்க்குலேஷனும் நல்லாவே பூஸ்ட் ஆகிறது நமக்கே தெரியும். இது வந்து இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி தேர்ட்டி ஃபைவ்க்கு மேலே அந்த ஹார்மோனல் இம்பேலன்ஸ் ஏற்படும் போது நிறைய பேருக்கு பிரெஸ்டில் ஒரு விதமான பெயின் வரக்கூடியதாக இருக்கும். அதாவது ஃபைப்ரோசிஸ்டிக் பிரெஸ்ட் டிசீஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இது வந்து அதாவது கேன்சர் மாதிரி கிடையாது, அதே சமயத்தில் இது வந்து ஒரு பெயின்ஃபுல்லாக இருக்கும். அதுவும் குறிப்பாக ஓவுலேஷனுக்கு அப்புறம், அதாவது மென்ஸ்ட்ரல் சைக்கிளில் உங்களோட அந்த மிட் சைக்கிள் டைம் இருக்கும் இல்லையா, அந்த ஓவுலேஷன் டைமுக்கு அப்புறம் கருமுட்டை வெடித்த பிறகு பார்த்தோன்னா ஹார்மோன்ஸ் சேஞ்ச் ஆகும். ஸோ அந்த மாதிரி சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் பார்த்தோன்னா ஒரு விதமான கனமாக இருக்க மாதிரியும் அது போல் வலி ஏற்படக்கூடியதாகவும் இருக்கும். ஆனால் இந்த மாதிரி அம்மியில் தொடர்ச்சியாக நீங்கள் வந்து பயன்படுத்திட்டு வரீங்க அப்படின்னா இந்த ஃபைப்ரோசிஸ்டிக் பிரெஸ்ட் டிசீஸ் ஈஸியாக குறையக்கூடியதாக இருக்குது. நீங்கள் எந்த விதமான மருந்துகள் எடுத்தாலும் கூட அதற்கு கூட இந்த அம்மியில் அரைக்கிறது ஒரு எக்ஸசைஸ் மாதிரி நம்ம ஹெல்ப் பண்ணக்கூடியது. இந்த அம்மியில் அரைக்கிறதுனால எப்படி குறையுது அப்படின்னு யோசிச்சோம் அப்படின்னா, இது என்ன பண்ணுன்னா லிம்ஃபாட்டிக் சிஸ்டமை வந்து நல்லா வந்து அந்த சர்க்குலேஷன், அதாவது லிம்ஃபாட்டிக் சிஸ்டம் அப்படின்றது நிணநீர் சுரப்பி அப்படின்னு சொல்லக்கூடியது. அப்போ நம்மளுடைய மார்பக பகுதிகளில் இருந்தோ வயிற்று பகுதிகளில் இருந்தோ கைகளை சார்ந்த பகுதியிலிருந்தோ இருக்கக்கூடிய நிணநீர் எல்லாமே பார்த்தோன்னா ஆக்சிலா ரீஜனில் அக்குள் பகுதிகளில் இருந்து அது சுத்திகரிப்புக்காக மாறும். ஸோ இந்த மாதிரி லிம்ஃபாட்டிக் சிஸ்டமை வந்து ஸ்டிமுலேட் பண்ணுறதுனால இது என்ன பண்ணும் அப்படின்னா அந்த கழிவுகளை முழுமையாக வெளிப்படுத்துறதுக்கும் இரத்த ஓட்டத்தை சீராகவும் சிறப்பாகவும் நடைபெறுவதற்கும் ரொம்பவே ஹெல்ப் பண்ணக்கூடியதாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி நன்மைகள் செய்யக்கூடியது. அதனால தான் வந்து பார்த்தோன்னா அந்த காலத்தில் இந்த ஃபைப்ரோசிஸ்டிக் பிரஸ்ட் டிசீஸ் அந்த அளவுக்கு பெண்களுக்கு ஏற்படவில்லை. ஆனால் இப்போ பார்த்தோன்னா நிறைய பெண்கள் பாதிக்கப்படக்கூடியதாக இருக்காங்க. அதில் வந்து என்ன நடக்கும் அப்படின்னா நார்மலாக இருக்கக்கூடிய செல்ஸ் வந்து ஃபைப்ரஸ் டிஷ்யூவாக மாற ஆரம்பிக்கும். ஸோ அந்த நார் திசைகளாக மாறும்போது தான் இந்த மாதிரி பெயின் வர்றது. அது சில பேருக்கு வந்து பண்ணால் ரொம்ப டிஸ்கம்ஃபர்ட், அதாவது சில பேர் சொல்லுவாங்க, அதாவது ப்ளவுஸ் போடவே ரொம்ப பெயினாக இருக்குது, அந்த மாதிரியெல்லாம் சில பேஷண்ட்ஸ் கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் மெடிசன்ஸ் கூட நீங்கள் டெய்லி வந்து ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் ஆகுது நீங்கள் அம்மியில் அரைக்கிற பழக்கம் இருக்குது அப்படின்னா, ஏன்னா நிறைய பெண்கள் என்ன பண்ணுவோம் அப்படின்னா மற்றவங்களுக்கெல்லாம் கேர் எடுத்துப்போம், செல்ஃப் கேர் ரொம்ப எடுக்க மாட்டோம் இல்லையா. ஸோ இது வந்து ஒரு ரொட்டீன் ஒர்க்காக உங்களுடைய டெய்லி குக்கிங்கில் இது ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் இது ஒரு ஒர்க்காக நீங்கள் பயன்படுத்துனீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த டிசீஸ்லேருந்து ஈஸியாக வந்து நம்ம தற்காத்து கொள்ளலாம் அப்படின்றதுக்கு தான் இந்த வீடியோ. கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இதுவரையிலும் பூஜை அறையிலையோ அல்லது கிச்சனில் ஒரு சாங்கியத்துக்காக நீங்கள் வச்சுருந்த உங்களோட அம்மியை தூசி தட்டி எடுங்க. அதை தினமும் இனிமேல் பயன்படுத்த ஆரம்பிங்க. தினமும் ஒரு சட்னி ஏதோ ஒன்று வந்து நீங்கள் இல்லை ஒரு மசாலா பொருளை ஏதோ ஒன்று வந்து கண்டிப்பாக அம்மியில் அரைக்கணுன்ற ஒரு மனநிலைக்கு வந்துட்டீங்க அப்படின்னா அதற்காக நம்ம ஒதுக்க போகிற டைம் ஒரு பத்து நிமிஷம் தான். ஆனால் இது வந்து பல்வேறு விதமான நோய்கள் வராமல் எதிர்ப்பு சக்தி அதிகப்படுத்துறதுக்கும் இரத்த ஓட்டத்தை வந்து அதிகப்படுத்துறதுக்கும் புத்துணர்ச்சியாக இருப்பதற்கும் ரொம்பவே பயன்படக்கூடியதாக இருக்கும். இது கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ள வீடியோவாக இருந்திருக்கும். இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.